வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 8/4/2025 Tiruppur Thennampalayam market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் நேற்று நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் Tiruppur தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட காய்கறி விலை நிலவரம், ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்டுருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி பதிவு பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து சற்று அதிகமாக தான் இருக்குதுங்க மார்க்கெட்டுக்கு மிளகாய். முருங்கைங்க, கரும்பு, செடி, மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 10 to 12க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 8 to 10க்கும், மரத்துக்காய் 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் விலை இன்றைக்கி சற்று உயர்வுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதாவது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுன்னு சொல்லாங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க, காயின் தரத்திற்கேற்ப. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் பாகற்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 45 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. முள்ளங்கி சற்று விலை உயர்வுங்க. இன்னைக்கு 25 கிலோ கொண்ட பை 200 டு அதிகபட்ச விலை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி முள்ளங்கி பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க இன்னைக்கு. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 150க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டு 40 50க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 to 150 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குது. சற்று கொஞ்சம் விலை உயரும்னு சொல்லாங்க இன்றைக்கி. 150னா காஞ்சனா முதல் பறிப்பு தக்காளியும், சாகோ முதல் பறிப்பு தக்காளியும், பந்தல் தக்காளியும் 150 ரூபாய்க்கு ஒரு சில தக்காளி போயிருக்குதுங்க. மதன் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி 130ங்க. ஒரு சில தக்காளி தெளிவாக இருந்து நல்ல அளவு இருந்தால் 140 ரூபாய்க்கு மதன் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கருவேப்பிள்ளைங்க, கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலைக்கு வந்து கருவேப்பிலை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க, புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் புதினா தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 200 to 300 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 7 ரூபா 7,000 ரூபா அந்த கண்டிஷன் தான் வருங்க. உருளைக்கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிலோ 30 ரூபாயிலிருந்து குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட்டுங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி கேரட் கிலோ 35 to 45க்கும், second quality carrot 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்குங்க 30 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மரநெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து 20 ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை கடையில் வந்து ரேட் வந்து கிலோக்கு 5 ரூபா 10 ரூபா வச்சுருக்குங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் கோமாங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபா கண்டிஷன் விற்பனையாகவும் சொல்லுவாங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் 400 to 500, ஒரு சில பை 50 ரூபா எக்ஸ்ட்ரா கூட போயிருக்குது, கம்மியாக போயிருக்கலாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் மட்டும். செகண்ட் குவாலிட்டி 300 to 400ங்க. முத்தக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 to 250 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. கொத்தாவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 400 ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரையும், செகண்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கும். கடைசியில் கொத்தாவரங்க சொல்லுவாங்க நல்ல காயம் 300 ரூபாய்க்கு தான் 11 மணி கண்டிஷன் விற்பனை ஆகிருக்குதுங்க. 11 11:30க்கெல்லாம். கத்திரிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை சிம்ரன் பார்த்தீங்கன்னா பை 100 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 300 to 400 ரூபா வரைக்கும் பவானி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை 60 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக இன்னும் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க.
ottanchathiram மார்க்கெட் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் சற்று ரேஸாக தான் போகுதுங்க. காட்டுக்குள்ளேயும் ஓரளவுக்கு வாங்குறாங்க. ஆனால் திருப்பூர் மார்க்கெட் வந்து சின்ன வெங்காயம் வந்து விலை வந்து ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. திருப்பூரில் இன்றைக்கி 25 கிலோ போய் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் இருந்தால் 500 to 700ங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி எல்லாம் 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 32 33 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி சின்ன வெங்காயம் வாங்கிக்கிறாங்க. செகண்ட் குவாலிட்டியில் 25 ரூபா ரேட்டில் வந்து வாங்குறாங்க இன்றைக்குமே. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 to 30 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயம் திருப்பூருக்கு வரத்து ரொம்ப அதிகமாக ஃபுல்லாக வருதுங்க. அரசாணிக்காய்ங்க, அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு விற்றுது. நீங்கள் 150 ரூபா போட்டிருந்தீங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணி கேட்டீங்க. தெளிவாக சொல்கிறேங்க, நீங்கள் 25 கிலோ வர்ற பையில் போட்டிங்கன்னா, சிமெண்ட் சாக் சிமெண்ட் வர்ற பையில் போட்டிங்கன்னா அரசாணிக்காய் 100 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சிவப்பு சாக் வளச்சாக் தான் 150 200க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட போய் அரசாணி 100 ரூபாய்ங்க. 50 கிலோ கொண்ட போய் 150 to 200 ரூபாய்ங்க. பூசணிக்காய் சிறிய ரகம் 2 கிலோ வர்ற மாதிரி சின்ன ரகம் காய் பொறிச்சு போடுங்க, ஓரளவுக்கு விற்கிதுங்க. 50 கிலோ மூட்டை 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பெரிய ரகம் வர்ற மாதிரி காய் வந்து 7 கிலோ 8 கிலோ காய் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு திருப்பூர் மார்க்கெட்டில் வாண்டட் கம்மிங்க. காலிஃப்ளவர் விலை சற்று இன்றைக்கி உயரும் சொல்லாங்க. 15 பூ கொண்ட மூட்டை 200 to 250ங்க. 20 to 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 300 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் 3 டைப் வருதுங்க. பொடிக்காய் பார்த்தீங்கன்னா 10 to 14க்கும், மீடியம் சைஸ் காய் பார்த்தீங்கன்னா 15 to 21 வரைக்கும், நல்ல பெருவெட்டுக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குது. 32 ரூபாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா 400 கிராம் வர்ற காய் பார்த்தீங்கன்னா 32 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க, சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க சுண்டைக்காய். தர்பூசணிக்காய்ங்க, வாட்டர் மெலனுங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 4 ரூபா 5 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா கடையில் 10 to 15 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு காய் அழுகிறு சேதாரமாகுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு தான் வந்து தர்பூசணிக்காய் விற்கிதுங்க. வரத்து நிறையா வராட்டியுமே பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு வந்து தர்பூசணி திருப்பூர் மார்க்கெட்டில் அதிகம் வந்து மக்கள் இல்லைங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக இருந்தாலும் விற்பனை விலை வந்து ஸ்லோவாயிருச்சுங்க. கோவக்காய் அதிகபட்ச விலை 800 ரூபாய்க்கு போச்சுங்க. ஒரே வாரத்தில் 500 இறங்கிச்சுங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கு, விவசாய குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிளகா நாற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. நாற்று எடுக்கலாங்க ஒரு வாரத்தில். நாற்று தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.